திண்டுக்கல்லில் நகர் பகுதிகளில் வாடிவாசல் அமைத்து மாடுகளை பாதுகாப்புடன் பிடிப்பது எப்படி என விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தமிழகத்தின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி தை மாதம் துவங்கி பல்வேறு மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்று வருகிறது. கிராமப்புறங்களில் அதிக அளவு ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவது வழக்கம். நகர் பகுதியில் உள்ள பொதுமக்கள் டிவியில் மட்டும் பார்த்து வருகின்றனர் ஜல்லிக்கட்டு போட்டிகளை. திண்டுக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட சௌரியார்பாளையம் பகுதியில் ஜல்லிக்கட்டை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக சௌரியார்பாளையம் பொதுமக்கள் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு போட்டி எப்படி நடைபெறுகிறது, அதில் எவ்வாறு வாடிவாசல் அமைக்கப்பட்டு இருக்கின்றன, வாடிவாசல் வழியாக காளைகளை எவ்வாறு அவிழ்த்து விடப்படுகிறது, காளைபிடி வீரர்கள் எவ்வாறு அடக்கப்பட வேண்டும் உள்ளிட்டவை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பொதுமக்களும் பள்ளி மாணவ மாணவர்களும் பார்த்து செல்லும் வகையில் வாடிவாசல் தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருந்தன. வாடிவாசலில் வரும் காளைகளை பார்ப்பதற்கு ஏற்பாடும் செய்யப்பட்டது. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் அருண் கூறும்பொழுது, ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக தற்போது திண்டுக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட சௌரியார்பாளைய பகுதியில் வாடிவாசல் அமைக்கப்பட்டு விளையாட்டுப் போட்டிகளும் இந்த வருடம் நடைபெற்று வருகின்றன. வாடிவாசல் எவ்வாறு இருக்கின்றன, மாடுகள் எவ்வாறு வருகின்றது, மாடுகளை எவ்வாறு பிடிக்க வேண்டும், அதேபோல் நகர்ப்பகுதியில் உள்ள மக்கள் டிவியில் மட்டும் பார்த்து வருகின்றனர். அவர்களும் வாடிவாசல் அமைக்கப்பட்டிருப்பது எப்படி என நேரடியாக வந்து பார்த்து செல்கின்றனர். குறிப்பாக மாடு வாடிவாசல் வழியாக வரும்பொழுது மாடுபிடி வீரர்கள் மாட்டின் கொம்பையோ மாட்டின் வாலையோ பிடிக்கக்கூடாது. மாட்டின் திமிலை மட்டுமே பிடித்து குறிப்பிட்ட தூரம் வரை செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் மாடு பிடிபட்டதாக கூறப்படுவார்கள். இவர்களுக்கு அண்டா, சைக்கிள், கார் உள்ளிட்ட ஏராளமான பரிசுகளும் பிடிபடாத மாடுகளுக்கு மாட்டுக்காரர்களுக்கு பரிசுகளும் என ஏராளமான பரிசுகளை போட்டி நடத்தக்கூடியவர்கள் அள்ளி கொடுப்பர். மேலும் வாடிவாசல் வழியாக மாடுகளை அவிழ்த்து விட்டு காளைபிடி வீரர்கள் எவ்வாறு மாடுகளை அடக்குகின்றனர் என்பதை செய்முறை காட்சி மூலமாகவும் செய்து காட்டினர். மேலும் இப்பகுதியில் உள்ள இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து அவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்க துணைச் செயலாளர் ரமேஷ், பொருளாளர் வேங்கை ராஜா, நலச்சங்கத்தைச் சேர்ந்த ஸ்டீபன், பிராங்க்லின் உள்ளிட்ட ஏராளமான அப்பகுதி இளைஞர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாவட்ட செயலாளராகிய நானும் நம்ம பயல்களும் வந்துக்கிட்டு நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்துக்கிட்டு ஜல்லிக்கட்டு எல்லாம் கிராமத்துப்புறத்தில் தான் நடக்குது. சிட்டிக்குள்ளே எதுவுமே நமக்கு அது எப்படி இருக்குன்னு கூட நிறையா மக்களுக்கும் தெரில, குழந்தைங்களும் தெரில, லேடிஸ்க்கு யாருக்குமே போய் அதை பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை. அதனால எங்களோட ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தின் சார்பாக நாங்களே ஒரு வாடிவாசல் அமைச்சு அதில் பொங்கல் விளையாட்டு போட்டின்னு சொல்லி இன்னைக்கு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். பொங்கல் விளையாட்டு போட்டி விழா தான் இது. நமது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பேத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆனால் இதே மாதிரி ஒவ்வொரு கிராமப்புறத்துலையும் வந்துக்கிட்டு ஜல்லிக்கட்டை எப்படி நடத்துகிறாங்களோ அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற சிட்டியில் ஒவ்வொரு நகர்ப்புறத்துலையும் அவங்கவுங்க இது மாதிரி ஒன்று அமைச்சு ஒரு விளையாட்டு போட்டின்னு ஒன்று ஆரம்பித்து நீங்கள் நடத்துனீங்கன்னா பார்க்குற மக்களுக்கும் நம்ம ஊரில் இருக்க மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம வெளியே போய் பார்க்க முடியல, டிவியில் பார்த்துருக்கோம், இப்போ நம்ம நேரில் வந்துக்கிட்டு பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம அமைச்சு கொடுத்துருக்காங்க நம்ம பசங்க எல்லாம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு இருப்பாங்க. இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு நமது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்குறவங்களுக்கும் காளை புடிகாரங்களுக்கும் எல்லாத்துக்கும் எங்கள் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தின் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.